வணக்கம். முகவரி செய்தி சேனலுக்காக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தற்போது தேர்தல் காலம், தேர்தல் தேதி இன்னும் ஓரிரு தினங்களில் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அனைத்து அரசியல் கட்சிகளும் வேட்பாளர்களை அறிவிக்கும் பணிகளிலும் தொகுதி பங்கீட்டு பணிகளிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழல்ல மக்கள்கிட்ட சில ஊடகங்கள் வாயிலாக சில கருத்து கணிப்பு வெளிவந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மையான செய்தி சேனல்களும் ஊடக நிறுவனங்களும் அந்த கருத்து கணிப்பை வெளியிட்டு வருகிறது. அனைத்து கருத்து கணிப்புகளும் ஒரே மாதிரியா இருக்குது. அதாவது திட்டமிட்டப்பட்டு இது இந்த கருத்து பரப்பப்படுகிறதோ என்ற சந்தேகம் நமக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்குது. அது தொடர்பாக தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். கடந்த ஒரு வாரமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், குறிப்பாக புதிய தலைமுறை, பாலிமர் செய்தி நிறுவனம், நியூஸ் எயிட்டீன், தந்தி டிவி என்று நிறைய ஊடக ஊடகங்கள் மூலமாகவும் டைம்ஸ் now அப்படின்ற ஊடகமும் இணைந்து இவங்க எல்லாம் வந்து ஒரு செய்தியை தமிழ்நாட்டில் பரப்பிட்டு இருக்காங்க. கருத்து கணிப்பு வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு அனைத்தும் ஒரு ஒரே மாதிரியாக, அதாவது பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் நானூறு இடங்களில் வெற்றி பெறும் என்றும், தமிழ்நாட்டில் அதிமுகவை விட பிஜேபி வளர்ந்திருக்கிறது என்றும் அந்த கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறது. இதுதான் அந்த மொத்தமா வரக்கூடிய கருத்து கணிப்பினுடைய சுருக்கம். இப்ப நம்ம நாடு முழுவதும் நானூறு இடங்கள் பாரதிய ஜனதா வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஆலோசனை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம யோசிக்கணும், அதுக்கான சாத்தியக்கூறு உண்டா, அந்த மாதிரி வர முடியுமா அப்படின்றத, அதுக்கான சாத்தியக்கூறு இல்லாத பட்சத்துல அவங்க ஏன் திட்டமிட்டு இப்படி பரப்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கவனமா பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். இப்ப தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய இந்த ஐந்து மாநிலங்களில் பிஜேபிக்கு சுத்தமா கிடையாது அப்படின்னே சொல்லலாம். இப்பதான் ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியோட பிஜேபி ஒரு ஒப்பந்தம் போட்டு கூட்டணியில நிற்கிறாங்க. மற்றபடி அதுவும் வின் பண்ணணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றபடி இந்த ஐந்து மாநிலங்கள்ல ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி பீகார், மகாராஷ்டிரா கூட இணைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஏறத்தாழ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல ஒன்றுமே கிடையாது அவர்களுக்கு. மீதி இருக்கக்கூடிய இடங்கள் மட்டுமே நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மேற்கு வங்கம் இருக்குது, ஒரிசா இருக்குது. ஒரிசாவில் பிஜேபிக்கு ஒரு இடம் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அங்கே பிஜி பட்நாயக் வந்து தொடர்ந்து முதலமைச்சராக இருந்துட்டு வர்றாரு. அவர் அசைக்க முடியாம ஒரு சக்தியா இருந்துட்டு இருக்கிறாரு. அங்கே பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மேற்கு வங்கத்துல அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மம்தா பானர்ஜி மிக செல்வாக்கோட மிக மிருக பலத்தோட இருக்காங்க, ஆளுங்கட்சியில் இருக்காங்க. அங்க போன தேர்தலில் வந்து பிஜேபி ஒரு பதினெட்டு சீட்டு பிடிச்சாங்க. இந்த தேர்தலையும் ஒரு இருபது சீட்டு கால்குலேஷன் போட்டாலும் அங்க அவ்வளவுதான் அதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. பஞ்சாப்ல சுத்தமா பிஜேபிக்கு கணக்கே கிடையாது, அந்த மாநிலம் அவுட்டு. டெல்லியில அங்க ஆம் ஆத்மி ஆட்சி நடந்துட்டு இருக்குது. இப்ப டெல்லியில ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல பிஜேபிக்கு ஒரு இடமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு, கிடைக்காது. இந்த சூழ்நிலையில அவங்க நானூறு சீட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு வராங்க. இந்த கருத்து கணிப்பு வெளியிடக்கூடிய அந்த சூழல்ல எப்படி வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பீகார் மாநிலத்துல லாலு பிரசாத் யாதவ் தலைமையில் இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியும் காங்கிரஸும் அங்க ஒரு கூட்டணி அமைச்சு, இந்தியா கூட்டணி என்ற பேர்ல ஒரு கூட்டணி அமைச்சு மிக வேகமாகவும் தீவிரமாகவும் சமீபத்துல கூட நம்ம பார்த்தோம். ஏறத்தாழ ஒரு மைதானத்துல ஒரு பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் நிரம்பி ஒரு ஆரவாரம் கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க. அது பூராமே வந்து தேஜஸ் யாதவுக்கும் லாலு பிரசாத் யாதவுக்கும் ராகுல் காந்திக்கும் வந்த கூட்டம். இப்ப அந்த மாநிலத்துல ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்க, நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி எட்டு பிஜேபி பிடிச்சிரும், மீதி ரெண்டு தான் வந்து தேஜஸ் யாதவ் பிடிப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இது கருத்து கணிப்பு இல்லை, இது கருத்து திணிப்பு. உங்களுக்கு அதாவது பீகார்ல இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவனுடைய கட்சி தமிழ்நாட்டுல திமுக எப்படி வந்து பூத்து கமிட்டி வரை தொண்டர்கள் இருக்கிறார்களோ அந்த மாதிரி வந்து ஒரு வேறு ஊன்றிய உள்ள ஒரு கட்சி. அந்த கட்சி ரெண்டே ரெண்டு இடங்களை தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அந்த கணிப்பு இருக்குல்ல, எவ்வளவு பெருமா பக்கரமான ஒரு கருத்து திணிப்பை கொண்டுட்டு வந்து சேர்க்கிறாங்க அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வை. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல உத்தவ் தாக்கரே, சரத்பவர், காங்கிரஸ், இந்த மூன்றும் தான் அங்க ஏற்கனவே ஆட்சியில இருந்தாங்க. அந்த ஆட்சியை தான் கவிழ்த்துட்டு அங்க குறுக்கு வழிகளில் பிஜேபி ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இப்ப அங்க மீண்டும் அந்த மூன்று பேரும் மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க, மிக செல்வாக்கு வாழ்ந்தவங்களா இருக்காங்க. அந்த மாநிலத்துல அவங்க யாருமே ஜெயிக்க மாட்டாங்க, மொத்தமா அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி டெல்லியில ஏழு சீட்டு இருக்குது, ஏழு சீட்டும் வந்து பிஜேபி தான் பிடிக்கும், அங்க மாற்று கட்சி யாருமே பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு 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 கருத்தை வெளியிட்டிருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து மக்கள் மத்தியில ஒரு தவறான, அதாவது முன்னுக்கு அதாவது சம்பந்தமே இல்லாம யோசிக்கவே முடியாத ஒரு ஒரு கருத்து திணிப்பை கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்கிறாங்க. நீங்க ஏன் இதை நகைப்புக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தமிழ்நாடை வச்சுதான் நம்ம அதை ஒரு நகைப்புக்குரிய விஷயமா வந்து பாக்குறோம். தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஊடகமும் பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ரெண்டு சதவீதம் ஓட் பேங்க் வரலும் வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு. அதுக்கு அடுத்தது இன்னொரு கருத்து கணிப்புல வந்து இருபது சதவீதம் ஓட் பேங்க் வச்சிருக்குதுன்னது. கடைசியா ஒரு மீடியா வெளியிட்ட கருத்து கணிப்பு பதிமூணு சதவீதம் ஓட் பேங்க் அந்த கட்சிக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. அதிமுகவை விட பாரதிய ஜனதா முந்துகிறது, அதிமுக பின்னாடி இருக்குது. நீங்க அந்த அதிமுகன்ற ஒரு கட்சி அது ஒரு ஆல மரம் மாதிரி. ஓட் பேங்க்ல அவங்க பின்னாடி இருக்கலாம், திமுகவுக்கும் அவங்களுக்கும் கடுமையான போட்டி இருக்கலாம், திமுக விட அவங்க குறைவான வாக்கு வித்தியாசம் வாங்கி அவங்க தோல்வியில இருக்கலாம். ஆனால் கீழே அதாவது ஒரு பூத்து கமிட்டி வரை மக்கள் செல்வாக்கு உள்ள தொண்டர் பலம் உள்ள ஒரு கட்சி அதிமுக. பிஜேபிக்கு பூத்து கமிட்டினா இன்னும் என்னன்னே தெரியாது. பல இடங்கள்ல அதுக்கான ஆட்களே கிடையாது. பல கட்சிக்கு அதிமுகவும் திமுகவையும் தவிர்த்து பூத்து கமிட்டிக்கு தொண்டர் பலமும் ஆள் பலமும் இல்லாத அனைத்து கட்சிகளும் தான் இருக்குது. இந்த ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டுல பூத்து கமிட்டி வரை தொண்டர்கள் இருக்கிறாங்க, அதுக்கான செல்வாக்கு இருக்கு. இப்ப அதிமுகவை விட பிஜேபி முந்துகிறது அப்படின்ற ஒரு கருத்தை இங்க வைக்கிறாங்களே, இது எவ்வளவு கருத்து கணிப்பா, இதுக்கு பேர் கருத்து திணிப்பா அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. அதனால இந்த தேர்தலை நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், என் அருமை சகோதரர்களே, இந்த தேர்தல் மிக மிக நம்மளை வந்து ஒரு கருத்து வளையத்துக்குள்ள திணிச்சு, ஏன் வளர்ந்து போச்சு, இந்த கட்சி வளர்ந்துருச்சு, நாமளும் அதுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனையை நம்ம கிட்ட உள்ள நம்மளை அறியாமலே கொண்டுட்டு வர்றதுக்காக தான் இந்த கருத்து கணிப்பு உள்ள வந்திருக்கு. மக்கள் இந்த தேர்தலை மிக கவனமாக இருக்கணும், கவனமாக வாக்கு செலுத்த.